ஆமாம் சார்.
ஆ,
சுகுமார் சார் கிட்ட சென்னைக்கு கால் பண்ணேன் சார். சுகுமார்ன்றவர் உங்க நம்பர் கொடுத்தாரு சார்.
அப்படியா? சரி சரி. ஓஹோ,
உங்களது நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன் சார்.
சரி
படிச்சுட்டு இருக்கேன். உங்க கிளிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் சார். எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன்.
சரி. நூல்கள் கூட நீங்க வெப்சைட்ல நீங்க ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கிடலாம்.
ஆமா சார், இப்போ நான் பார்த்து படிச்சுட்டு இருக்கேன் சார். அது கூட சும்மா இருன்னு சொல்லிட்டு ஒரு இது கூட படிக்க கடந்த ஒரு 1.5 வருஷமா ரொம்ப ப்ராப்ளம் ஏற்பட்டு இருக்கேன் சார்.
சரி சரி சரி
நான் ரொம்ப இப்போ கூட அழுதுட்டே தான் சார் பேசுறேன். என்னால் முடியல.
சரி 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 சரி. ம்
என்னால் நிஜமா கண்ட்ரோல் பண்ண முடியல சார். எனக்கு ரொம்ப கொஞ்சம் மாறி ஆயிட்டேன் சார். மாறி ஆயிட்டேன்னா தெரியல, எனக்கு தெரியல சார்.
ம்
எனக்கு கொஞ்சம் பயம் மாதிரி மனசுக்குள்ளார ஒரு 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 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அபுதாபில இருக்கும்போது சின்ன ஒரு திணறல் மாதிரி வந்தது சார்.
ம்
அதனால ஒண்ணுமே கிடையாது. அது பயந்து போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக் பண்ணி பார்த்துட்டு இதனால அப்புறம் செக் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லைன்னுட்டாங்க.
ம் ம்
ரொம்ப நைட்டெல்லாம் என்னால் தூங்க முடியாது. இதனால ஹார்ட் ப்ராப்ளம் வருமா, அந்த ப்ராப்ளம் வருமா, இந்த ப்ராப்ளம் பயந்து போய் அப்புறம் ஆஃபீஸ்ல போய் என்னால் இருக்க முடியல.
ம்
அந்த பயத்துல சாப்பிட முடியல.
ம்
வாமிட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சு திரும்ப போயிட்டு வென்டிலேட்டர் எல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல, நடுக்கம் வந்துருச்சு.
ம்
அப்புறம் சென்னைக்கு புறப்பட்டு போனேன் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சார். சென்னை புறப்பட்டு போயிட்டு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்து திரும்ப டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இல்லை எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
அது சாப்பிட்டு பார்த்து நைட் என்னால் தூங்க முடியல.
ம்
பயம் வந்து ஒரு மாதிரி ஆகி மென்டலா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் வந்துருச்சு சார். ரொம்ப எனக்கு அப்புறமா கொஞ்ச நாள் போயிட்டு கொஞ்சம் நல்லா நடுவில் திரும்ப கியூர் ஆச்சு. திரும்ப நான் வீட்டுல எல்லாம் போயிட்டு இருந்தேன்.
ம்
லீவுக்கு போயிட்டு ஃபேமிலியோட இருந்தேன், நல்லா தான் இருந்தேன்.
ம்
திரும்ப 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 அது இங்க வந்து இருந்தேன். திரும்ப ஒரு மாதிரி பதட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நடுக்கமாவே இருக்கு சார். அது என்னன்னு தெரியல சார். அதை நினைச்சு நினைச்சு பயந்துட்டு இருக்கேன் சார். ஒரு ஒரு நாளும் தூங்க முடியல, நிம்மதியா இருக்கு சார்.
ம் ம்
அதனால உங்க புக்ஸ் எல்லாம் படிக்கிறேன் சார். உங்க இதெல்லாம் பார்த்து நானும் யூடியூப்ஸ்ல பார்த்தேன். உங்களோட இது கிளிப்ஸ் எல்லாம் வந்திருந்தது. ஸோ அதை பார்த்து நான் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
ம்
அது எனக்கு ஒன்றும் கிளியராகவே எனக்கு வந்து ஒன்றும் சரியா இல்லை சார். இது வந்து என்னன்னா வேற தேவையில்லாததெல்லாம் போட்டு நான் படிச்சுட்டு கிளிப்ஸை பார்த்துட்டு இதனால வந்து சைக்காலஜிஸ்ட் இது மாதிரி மாத்திரை சாப்பிடணும், இது மாதிரி ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளம் வரும், இந்த ப்ராப்ளம் வரும், அதையும் பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன் சார் நான்.
ம்
ஸோ அதுக்கப்புறமா லாஸ்டா வந்து சரி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி எனக்கு இன்னைக்கு தான் சார் ஒரு கடவுள் அனுகிரகமே கிடைச்சது. நான் தொடர்ந்து ஒரு மாசமா பார்த்துட்டு இருக்கேன் உங்க வீடியோ கிளிப்ஸை.
ம்
பட் நான் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சிட்டு தான் இருந்தேன்.
ம்
இருந்தாலும் உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு இதுதான் சார் கடவுள் எனக்கு ஒரு இது கொடுத்துருக்காரு சார்.
ம்
எனக்கு
ம். சரி, நீங்க கரெக்டா ஒரு
எனக்கு என்னன்னு தெரியல சார். எனக்கு கொஞ்சம் சரிங்க சார்.
15 நிமிஷம் கழிச்சு கூடுங்க. நான் வாக்கிங் முடிச்சுட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் துணியை மாத்திட்டு கொஞ்சம் மேலே வாரேன். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் கழிச்சு கூடுங்க.
சரிங்க சார்.
ஆ, 15.
சரிங்க சார்.
ஓ.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா.